அனைவருக்கும் ஆர்த்தியினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நிறைந்து அனைத்து விதமான செழுமைகளையும் வளமைகளையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய குடும்பம் சகல சௌபாகியத்தையும் பெற்று திகழ வேண்டும் என்று எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கின்றோம். SRISHTI OLI ஆன்மீக பொருட்கள் விற்பனை நிலையத்திலிருந்து ஒவ்வொரு விதமான பொருட்களையும் நாம் பார்த்தும் உணர்ந்தும் அதனுடைய பெருமைகளை அறிந்தும் வருகின்றோம். நிறைய பேர் இந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்த்துட்டு இங்கே பதிவில் நம்ம குறிப்பிடக்கூடிய அந்த பெயரை சொல்லி நீங்கள் பொருட்களை ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்ற அந்த தகவல் எங்களுக்கு மிக மகிழ்ச்சி அளிக்குது. ஏன்னா நீங்கள் தரமான ஒரு பொருளையும் சரியான ஒரு பொருளையும் வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இறைவன் அதற்கான ஒரு ஆணை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இறைவனுடைய அருள் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்றது தான் உண்மை. இறைவன் நினைத்தால் மட்டும்தான் அவருடைய அருளையும் அவனுடைய அனுகிரகத்தையும் நாம் பெற முடியும். அதற்கான வழியை தான் SRISHTI OLI உங்களுக்காக வழங்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனை வணங்கி ஆன்மீக ரீதியான வாழ்வியலை எதிர்கொள்வது என்பதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். அதில் விழாக்கள், கோவில் விழாக்கள், கோவில் சிறப்பு நிகழ்வுகள் இவை எல்லாவற்றையுமே கொண்டாடி கொண்டாடி தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் வருடத்திற்கு ஒரு முறை தவிர்க்க முடியாமல் தவிர்க்க கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளினுடைய தரிசனம். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு வருட காலம் அப்படின்றது பெருமாளுக்கு ஒரு நாள் கணக்கில் வந்துடும். பெருமாள் கண் விழிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் மார்கழி மாதத்தை எல்லோருமே குறிப்பிடுகின்றோம். ஆண்டாளினுடைய பாசுரங்கள் எல்லாவற்றையுமே பாடக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் மாதமாக மார்கழி மாதம் திகழ்கின்றது. ஆன்மீக மாதமாகவும் பக்தி மாதமாகவும் மார்கழி மாதம் திகழ்கின்றது. அந்த மார்கழியில் வரக்கூடிய ஏகாதசியை தான் நாம் வைகுண்ட ஏகாதசி என்று அனைவரும் வணங்கி வருகின்றோம். மாதத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஏகாதசிகளுக்கெல்லாம் தலை சிறந்த ஏகாதசி என்பது இந்த வைகுண்ட ஏகாதசி தான். அன்று பெருமாளை தரிசிக்கும் பொழுது பெருமாள் கண் திறந்து நம்மை பார்க்கின்றார். அவருடைய கண்ணின் ஒளியின் மூலமாக அருளை நாம் பெற்று சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஒரு அற்புத தருணம் தான் அந்த வைகுண்ட ஏகாதசி. நீங்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயங்களில் நிறைய கூட்டம் இருக்கும். குறிப்பாக திருப்பதியிலையும் சரி, ஸ்ரீரங்கம் அரங்கநாதனும் சரி, அங்கு மக்கள் சாறை சாறையாக திரள் திரளாக சென்று இறைவனை நம்ம பார்த்துட முடியாதா, இறைவனுடைய அந்த கண் பார்வை நம்ம மேலே விழுந்துடாதா அப்படின்னு பார்க்கக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு சிலரால அப்படி நேரடியாக செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். உங்களுக்கு ஆனால் பெருமாளினுடைய அருளும் தேவைப்படுகின்றது என்றால் அதற்கான ஒரு ஆகச்சிறந்த வழியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி காட்ட இருக்கேன். அந்த அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி பீடத்தில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாள்.
ஓம் நமோ நாராயணா. இந்த பெருமாளை கையில் ஏந்தி இருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இறைவனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை இப்போ அற்புதமாக நீங்கள் வந்து இந்த பதிவின் மூலமாக பார்த்துட்ருக்கீங்க. இந்த பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்ற கூடியது இந்த அத்தி மரப்பீடம். அத்தி மரத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இறைவனுக்கு உகந்த ஒரு மரம்னா அத்தி மரம் தான். தத்தாத்திரேயரனுடைய ஸ்தல விருட்சமாக இந்த அத்தி மரம் திகழ்கின்றது. பல்லக்கு போன்ற ஊர்திகள், இறைவனுக்கான அனைத்து ஊர்திகளுமே அத்தியினால் செய்யப்பட்டவை தான். அப்படிப்பட்ட தூய்மையான அத்தியினால் செய்த அந்த பீடத்தை தான் இப்போ என் கையில் தாங்கியிருக்க. இந்த பீடத்தின் மீது பள்ளி கொண்டிருக்கின்றார் நம்மளுடைய அரங்கநாதர். இந்த அரங்கநாதரை காணும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். குறிப்பாக மார்கழி மாதம் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு எங்களால் போக முடியலங்க, நான் வயதானவர், என்னால் வந்து அங்கே நேரடியாக போய் பார்க்க முடியல, ஆனால் டிவியின் மூலமாக பார்க்குறேன், இருந்தாலும் அந்த முழுமைத்தன்மை எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பீடத்தை நீங்கள் வாங்கி வைக்கலாம். லக்ஷ்மி நாராயண பீடத்தை நீங்கள் வாங்கி வைக்கலாம். வைக்கும் பொழுது அங்கு நேரடியாக சென்று சாறை சாறையாக சென்று பெருமாள் கண் விழிக்கக்கூடிய அந்த தருணத்தில் இறைவனை தரிசித்து இறைவனுடைய அருளை பெற்ற அந்த பலனை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெறவும் முடியும், உணரவும் முடியும். அதற்கான ஒரு வழியாக தான் SRISHTI OLI இந்த அற்புத பொருளை உங்களிடம் சேர்க்கறதுக்காக இந்த தருணத்தில் இந்த பதிவை கொடுத்துருக்காங்க. இது வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த நாளில் எல்லோருமே பூரண மகிழ்வோடு இருக்கணும், எல்லோருமே இறை தரிசனம் பெறணும், வீட்டில் இருந்தாலும் இறை தரிசனத்தை பெறணும், நாராயணனுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காக தான் இதை தயார் பண்ணி குருவினுடைய அருளோடும் குருவினுடைய வழிகாட்டுதலின்படி இதை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய அற்புதமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பெருமாள் எப்படி அரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் திருவரங்கத்தில் வந்து வீற்றிருக்கின்றாரோ அதே போல வீற்றிருக்கின்றார். ஸ்ரீதேவி பூதேவியோடு வீற்றிருக்கின்றார். அனந்த சயன கோலத்தில் இருக்கின்றார். அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக வந்து நவ கிரகங்களை உணர்த்தக்கூடிய நவ ரத்தினங்கள் வந்து இங்கே பதிக்கப்பட்டிருக்கு. அதாவது நவகிரகங்கள் பெருமாளை வணங்கி பெருமைகளை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால உங்களுக்கு நவகிரக தோஷம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இது உங்க வீட்டில் இருந்தது அப்படின்னா நவகிரகங்கள் இறைவனை வணங்கி கொண்டு இருக்கிறதுனால நீங்க நவகிரகத்தையும் இறைவனையும் சேர்த்து வணங்கும் பொழுது அனைத்து தோஷங்களும் நீங்கி அந்த நவகிரகங்களுமே உங்களுக்கு அருள் செய்ய தயாராகிடுவாங்க. அந்த வகையில சிறப்பா வந்து இந்த பீடம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு இதுல இருக்கக்கூடிய குபேர விளக்கை நீங்க பாக்குறீங்க. இந்த குபேர விளக்கை எதுல வச்சிருக்காங்கன்னா லக்ஷ்மி நாராயண எந்திரம் பதிக்கப்பட்டு அதன் மேல இந்த குபேர விளக்கு வச்சு பதிச்சிருக்காங்க. ஸோ இந்த லக்ஷ்மி நாராயண எந்திரத்துல மந்திரங்கள் பதிக்கப்பட்டு இதை சுத்தி செய்யப்பட்டு உருவேற்றப்பட்டு இந்த எந்திரத்தை இங்கு பதிச்சிருக்காங்க. ஸோ இதனால் உங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்திருக்க வேண்டும், நாராயணனுடைய அருள் பெருகி இருக்க வேண்டும். குறிப்பாக நம்மளை காக்கக்கூடிய கடவுளாக நாராயணன் விளங்குகின்றார். அதனால நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை காக்கும் கடவுளாய் திகழக்கூடிய நாராயணனுடைய அருளை நாம் வந்து பெற முடியும். நாராயணன் இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வாள். லக்ஷ்மி வாசம் செய்யும் இடத்துல குபேரர் நிச்சயமாக இருப்பார். குபேரன் இருக்கக்கூடிய இடத்துல மீண்டும் நாராயணன் அருள் கிடைக்கும். மூன்றுமே கிடைக்கக்கூடிய வகையில அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இதுல நீங்க தினம் தினம் அதிகாலையிலும் மாலை வேளையிலுமே நெய் விளக்கு ஏற்றி வருதல் அப்படிங்கிறது மிக சிறப்பு. இதுல கூடுதல் சிறப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷம் இருக்கக்கூடியவர்கள், சர்பதோஷம் இருக்கக்கூடியவர்கள், இங்க நாகத்தின் மீது நாகப்படுக்கையாய் படுத்திருக்கக்கூடிய நாராயணனை நீங்கள் வணங்கும் பொழுது அந்த நாகத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளின் மூலமாக அந்த நாகத்தினுடைய அருளும் கிடைக்கிறதுனால நாகதோஷம் விலகும், சர்பதோஷம் விலகும், அனைத்து தோஷங்களும் விலகி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். இத்தனை விஷயங்களும் அடங்கிய இந்த அற்புத பொருள் கலசத்தோடு உங்களுக்கு இங்கே கிடைக்கின்றது. இந்த பொருள் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்தது அப்படின்னா நாராயணனுடைய அருள் மட்டுமில்லாமல் லக்ஷ்மி நாராயணனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பூதேவியும் இங்கு வீற்றிருக்கிறதுனால நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள், மண்ணில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மண் சார்ந்த கேசஸ் நிறைய வந்து நடந்துட்டு இருக்குங்க, எங்களுக்கு சட்ட ரீதியான சிக்கல் இருக்கக்கூடிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த அற்புதமான இந்த அத்தி பீடத்தை வாங்கி, லக்ஷ்மி நாராயணன் வீற்றிருக்கக்கூடிய அத்தி பீடத்தை வாங்கி நீங்கள் விளக்கேத்துனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கனவாக நினைக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய அந்த பாக்கியமும் உங்களுக்கு கைகூடி வரும். இத்தனை அம்சங்கள் நிறைந்திருக்கக்கூடிய, குறிப்பாக சொர்க்கவாசலை உங்கள் கண்முன்னே காட்டக்கூடிய, வைகுண்டத்தை எட்டக்கூடிய அற்புத வாய்ப்பை தரக்கூடிய இந்த அத்திமரத்தில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயணன் உங்கள் இல்லத்தில் வந்து உங்கள் பூஜை அறையை அலங்கரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைச்சீங்கன்னா சிருஷ்டி ஒலிக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இது வேறு எங்குமே கிடைக்காது, நீங்கள் விசாரித்து கூட பாருங்கள். சவால் விட்டு நாங்கள் வந்து சொல்கிறோம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பான முறையில் கொரியர் செய்வதற்கான சேவைகளும் உங்களுக்காக இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இதை முறைப்படி எப்படி வழிபட வேண்டும் அப்படின்ற வழிமுறையோடு இந்த அற்புத பொருள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. வாங்கி பயனடையுங்கள்.